என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
காலைல உங்கள் அப்பா இட்லிக்கு ஆட்டுக்கால் வாங்கினாங்கன்னு சொன்னேன். ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தார். ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கிறேன், வேக வச்சுக்கிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
என்னென்னம்மா போட்டிருக்க இதில் இப்போது?
எண்ணெய் போட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்ட பிறகு இப்போ இஞ்சி பூண்டு மிளகு சோம்பு சின்ன வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு போட்டு வெங்காயம் போட்டு உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். இது வதக்கி நல்லா வதக்கிட்ட பிறகு நல்லா இப்படி வதக்கணும். ஏன்னா ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம், ஆனால் இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கொஞ்சம் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை. இது நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டேன். இந்த தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். நல்லா இது மாதிரி வதக்கிக்கணும். இப்போ இது வதக்கி அப்படியே வைக்க போகிறது கிடையாது. நம்ம குக்கரில் போட்டுட்டு ரெண்டு விசில் எடுத்தோம்னா அந்த காரெல்லாம் வந்து இதுவாக இருக்கும் நமக்கு. அப்படியே கடாயில் ஒன்று ஊற்ற போகிறது கிடையாது, அப்படியே குக்கரில் தான் போட போகிறோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு கரண்டி போட்டால் போதும். நம்ம இதில் மிளகு சோம்பெல்லாம் போட்டுக்கிறோம்ல, ஆனால் கொஞ்சம் காரம் வந்து மா வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். சரி, வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். ஏன்னா காரம் பார்த்து செய்யணும். சும்மா ஒரு அரை கரண்டி போட்டுக்கோங்க. இப்படி காரம் பத்தலைன்னா வேணா அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எடுத்து அப்படியே இந்த குக்கரில் போட்டுக்கலாம். நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதை எடுத்து அப்படியே வச்சு விட்டுலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ வந்து நம்ம கரண்டியில் போட்டு கலரிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குது. இப்போ இது வந்து ஒன்று ஒரு ஏற்கனவே ஒரு ஆறு விசில் எடுத்தேன். இப்போ இந்த மசாலா வறுத்து போட்டுக்கிறதுனால இன்னும் ஒரு ரெண்டு மூணு விசில் எடுக்கலாம். ரெண்டு மூணு விசில் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கால் அந்த உப்பு காரெல்லாம் அந்த காலில் வந்து ஊறிடும்.
ஒரு மூணு விசில் வரட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நல்லா வெந்துக்குதா? நல்லா இருக்குதா? இட்லியில் ஊற்றலாமா?
சீக்கிரம் ஊற்றி கொடுமா.
இந்த வாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.